இன்றைக்கி நம்ம செரின் வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் 4 வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற பொருளோட ரிவ்யூ சொல்லுங்கக்கா, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம செரின்ஸ் கிச்சனில் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த சேனல்லையும் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த சிங்குக்கு மேலே இந்த மாதிரி ரேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேக் வந்து முதல்ல நான் வந்து சைஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து சிங்க் வந்து 3 அடி வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ரேக்குமே நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இது எப்படின்னா, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம சிங்க்குக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்த வந்து நம்ம வந்து இன்டீரியர் கிட்ட சொல்லி நம்ம மாற்றிக்கலாம். இது இப்படி தான் இருக்கும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. நம்ம விருப்பம் போல் அதை மாற்றிக்கலாம். மேலே இருக்கிற ரேக்கில் தட்டு வைக்கிற மாதிரியும், கீழே வந்து சின்ன சின்ன பொருளுங்க, டம்ளரு, இந்த மாதிரி கப்புங்க, ஸ்பூனு, இந்த மாதிரி நிறைய சின்ன பொருள் கிண்ணமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். அதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு தட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த தட்டு எதுக்காக இருக்குன்னா, இதில் வந்து நம்ம வடிகிற தண்ணியெல்லாம் இதில் வந்து ஸ்டோர் ஆயிரும். அதை எடுத்து நம்ம கீழே கொட்டிட்டு அப்படியே நம்ம வந்து இதுக்குள்ளே வச்சிடணும். வச்சுட்டு இதுக்குள்ளே வச்சிட்டோம்னா நமக்கு வந்து கீழே இருக்க ப்ளைவுட் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இங்கே இருக்கிற ப்ளைவுட் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் தான் போட்டிருப்பாங்க, அதில் எதுவும் ஆகாது. இப்போ நம்ம 4 வருஷமாக யூஸ் பண்ணுறது வரைக்கும் இந்த வரைக்குமே அந்த ப்ளைவுட் வந்து சூப்பராக தான் இருக்குது. இங்கே கரை பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால நல்லா வந்து இது கரை பிடிச்சிருக்கு. மற்றபடி டேமேஜ் எல்லாம் எதுவும் ஒன்றும் ஆகிக்கல, ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதே போல் இந்த ரேக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேக்கில் வந்து அதிகமாக வெயிட் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா சென்டராக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த கிளிப்பு வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் இந்த இங்கே பாருங்கள், இது வந்து சின்ன இடமா தான், இவ்வளோண்டு இடமா இருக்கும். அதில் தான் இதை வந்து மாட்டி விட்டுருப்பாங்க. நம்ம ஒரே பக்கமாக பிளேட் வைக்கிறப்ப என்ன ஆகும்னா, அது ஒரு பக்கம் கீழே வந்து வலிஞ்சு கீழே வந்து சரிஞ்சு விழுந்துடும். அதனால சென்டராக பார்த்து நம்ம பாத்திரம் அடுக்கிக்கிட்டோம்னா அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் நமக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து அப்படி தான் வச்சுருந்தோம், ஒரே பக்கம் வைக்கிறதுனால இந்த பக்கம் வந்து கீழே விழுந்துருச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், நடுவில் வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கும். அப்புறமா இதுதான் வீட்டில் பொருளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம பாத்திரம் கடாய் இருக்கும், குக்கர் இருக்கும், டீ பாத்திரம் இருக்கும், இதெல்லாம் எங்கே வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் தனியாக சிங்க்கு பக்கத்தில் இந்த ரேக் இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேக் வந்து சூப்பர் சூப்பர் ரேக்குங்க. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ரேக் இது. ஏன் என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, இதில் பாத்திரம் கழுவி போட்டோம்னா கீழே தண்ணி வடியாது. இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர் இருக்குது. நம்ம வந்து தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து இப்படியே வச்சிடலாம். அதுக்கு ஒரு ஸ்டாண்டு கொடுத்து அது மேலே இந்த பிளேட்டை கொடுத்து இதை வச்சுட்டாங்க. தண்ணி ஊற இதில் வடிஞ்சிரும். நம்ம சாதா சும்மா ஒரு டப்பில் போட்டு வச்சோம்னா தண்ணி உள்ளுக்குள்ளே அப்படியே நிற்கும். நம்ம எடுத்து வச்சாலும் அது காயாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறப்போ நல்ல காத்தோட்டமாகவும் இருக்கும். பாத்திரம் வந்து நமக்கு சீக்கிரமாக காஞ்சிரும். நம்ம கபோர்டுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா.
அதனால இந்த பொருள் வந்து ஸ்டீலில் தான் நான் வாங்குனேன், ஆன்லைனில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாரோட கிச்சனுக்குமே இந்த ஒரு பொருள் வந்து எல்லா லேடிஸ்க்குமே ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இந்த ஒரு ஏதாவது ஒரு சிங்க்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே வாங்கணும்ப்பா அப்படின்னு தோணும் இல்லையா? கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப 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 நல்லாயிருக்கு. நான் வாங்கினப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1500 கிட்ட வாங்கினேன். இப்போ என்ன ரேட்டுன்னு தெரியல. நான் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. 4 வருஷத்தில் ரெண்டுமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக போயிட்டுருக்கு. இது வந்து நம்ம இஷ்டத்துக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிங்க்குக்கு ஏற்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் சிங்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்டீரியர் பண்ணுறப்போ பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலாக வர்ற சைஸ். இதில் வந்து ட்ரே இல்லாமலும் வருது, ட்ரேவோடவும் வருது. ஆனால் ட்ரே இல்லாமல் வாங்காதீங்க, ட்ரேவோடு வாங்குங்க. அதுதான் நமக்கு ரொம்ப நல்லது. இந்த பாத்திரத்தை அங்கிட்டு தூக்கி வைக்கணும் அப்படின்னாலும் கைப்பிடி 2 பக்கம் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி ஒன்று இருக்கும். ஸ்பூனு, நம்ம குக்கரோட வெயிட்டு இதெல்லாம் இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம தேட தேவையில்லை இல்லையா? இதுக்குள்ளேயே போட்டு வச்சிட்டோம்னா இதுவும் ஒரு பக்கம் இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க.